ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது, நான் ஆளுநரை விமர்சிக்கிறேன் என்பதற்காக அவரை மாத்திராதீங்க. அவர் பேச பேசத்தான் பாஜக நாட்டில் அம்பலப்படுது. திராவிட கொள்கைகள் மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது. அவர் பேச பேசத்தான் மக்களுக்கு மாநில சுயாட்சி முழக்கத்தினுடைய நியாயங்கள் புரியுது. இன்னும் சொல்லணும்னா, இன்று முழுக்க இந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் திராவிடவியல் இயக்கத்தினுடைய குறித்து அழுத்தமாக உணர்வோடு பேசுறதுக்கான தூண்டுகோலாக இருந்து வரும் நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான். தந்தை பெரியார் அடிக்கடி ஒன்னை சொல்லுவார், என்னை செயல்பட வைப்பது என்னுடைய தோழர்கள் அல்ல, என்னுடைய எதிரிகள்னு சொல்லுவார்.
அது ரவி இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய அனுகூலம் இருக்கு. என்ன அனுகூலம் அப்படின்னா, ரவி நடவடிக்கைகளை கண்டிப்பவர்கள் இல்ல அவரு வள்ளலார திடீர்னு சனாதனவாதின்னு சொல்லிடுவாரு. அதாவது மதம் ஒண்ணும் போய் பிடியாது இருக்க வேண்டும் சொன்னவர் வள்ளலார். அவர் மதங்களுக்கும் அப்பாற்பட்டவராக தான் திகழ்ந்தார். ஆனா அவர் சனாதனவாதின்னு இவர் முத்திர குத்துவாரு. அப்புறம் ஐயா வைகுண்டர் அவரையும் சனாதன லிஸ்ட்ல சேர்த்துருவாரு. சனாதனம்னா என்னன்னு கூட கவர்னருக்கு தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அப்போ இயல்பாகவே இவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அது இவர் செட் பண்ற நேரேட்டிவ் நமக்கு பொலிட்டிக்கலா அட்வான்டேஜ்னு திமுக நினைக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுநர் ரவி தான் எங்களுக்கு வந்து மெயின் பிரச்சாரகர். அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓட்டுக்கே கவலை இல்லை. அது முதலமைச்சரே பகிரங்கமா சொன்ன விஷயம்தான்.
ஆமா, 2026ல கூட இதே சட்டமன்றம் கூடும்போது இதே மாதிரி பண்ணாருன்னா அது ரொம்ப எலெக்ஷன்ல பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் ஆயிரும்ல சார் திமுகவுக்கு.
கண்டிப்பா அது உண்மையிலே திமுக ரவியை வந்துங்க திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும்னு இது வரைக்கும் தீர்மானமே நம்ம போடலை. ஆனா சென்னாரெட்டிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பெரிய யுத்தம் நடந்துட்டு இருந்தப்ப ஜெயலலிதா திரும்ப அழைத்துக் கொள்ள வேண்டும்னு தீர்மானம் போட்டாங்க. இங்க தீர்மானம் போடல. என்னன்னா ரவி வந்து ஓட் கேச்சரா மாறிட்டாரு.
நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள். எந்த ஆளுநர்? மரபுப்படி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிக்காம வெளியேறின ஆளுநர். இன்றைய எதிரிகள் கருத்தியல் மோதலுக்கு தயாராக இல்லை. ஏன்னா கருத்தியல் ரீதியா பேசினா அவங்களால ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. அதனாலதான் அவதூறுகளை ஆயுதங்களாக எடுக்கிறாங்க.
ஆளுநர் சொல்வது எல்லாமே அபத்தம் தாங்க. என்ன காரணம்னா, தேசிய கீதத்தை பற்றி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. ஆனா இன்சல்ட் டு நேஷனல் ஹானர்ஸ் ஆக்ட்ல தான் அதுக்கு தனியான ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட்ல தண்டனைகள் என்ன தண்டனை அப்படின்னா, தேசிய கீதத்தை அவமதிக்கும் போது. அப்போ அந்த காலத்திலே இந்த பிரச்சனை வந்துச்சு. எப்படின்னா, தியேட்டர்ல தேசிய கீதம் போட்டுட்டு இருந்தாங்க.
எழுந்திருச்சு, எங்க காலேஜ் டேஸ்ல எங்க எழுந்திருச்சு நிற்பாங்க. நிறைய பேர் எழுந்திருச்சு நிக்காம அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. இது குறித்த ஒரு வழக்கு வரும்போது இது வந்து இன்சல்ட் இல்லைங்கிற தீர்ப்பு வந்து வந்துருச்சு. தேசிய கீதத்துக்கான இன்சல்ட் என்னங்கிறத அந்த ஆக்ட்ல ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கு. அப்படியான இன்சல்ட் வந்து தமிழ்நாடு அசம்பிளியில நடந்ததான்னா இல்ல. சொல்லப்போனா இவர் தான் வந்து தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை கொடுக்கல. அப்போ ஆளுநர் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டை வைப்பது என்பது ஒரு வகையில கான்ஸ்டியூஷனுக்கு புறம்பானது. என்ன காரணம்னா, constitution keeping, conscience keeping, இது ரெண்டு டெர்மினாலஜிங்க. ஒரு நாட்டின் அரசியல் அமைப்பை பாதுகாக்க வேண்டியது யார்? நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் உச்ச நீதிமன்றம் தான். அசம்பிளியும் கிடையாது, பார்லிமெண்ட்டும் கிடையாது. ஆனா அவங்க வந்து மனசாட்சியின் காவலர்கள், கான்சியன்ஸ் கீப்பர்ஸ். அப்போ நாட்டின் மனசாட்சி என்பது ஒரு மாநில சட்டமன்றத்தில் தேசிய கீதம் பாடப்படுவதாங்கிறது தான் இதுல கேள்வி. இப்போ நம்ம எப்போ வந்து இந்த நடைமுறையை கொண்டு வந்தோம் அப்படின்னா 1991. 1991 ஒரு அரசாணை மூலமா, அது ஜெயலலிதா ஆட்சி, அதாவது அவை எப்படி நடத்தப்படணுங்கிறதுக்கான ஒரு அரசாணை. அதுக்கு முன்னாடி கிடையாது. ஜூன் 4 தேதியிட்ட ஹிந்து இதழில் இது வெளிப்படையா வந்திருக்கு. நீங்க கூட எனக்கு அந்த இதழ் கட்டிங் அனுப்பியிருந்தீங்க. அப்போ சபாநாயகர் அவை அவரது கண்ட்ரோல்ல இருக்கிற மரபுகள், இதுதான் இங்க வந்து பாயிண்ட். ஆளுநர் அவை மரபுக்கு கட்டுப்பட்டவரா இல்லையானா கண்டிப்பா கட்டுப்பட்டவர். அப்ப 91ல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 34 வருடம் ஆகுது. 30 வருடத்துக்கு மேலன்னு வச்சுங்க. 30 வருடத்துக்கு மேல நம்ம அவையில ஒரு முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆளுநருக்கு அது தெரியுமா தெரியாதான்னா அவருக்கு தெரியும். ஏன்னா அவரு 3 வருஷமா அவைக்கு போயிட்டு இருக்காரு. முதல் வருஷம் இத மாதிரி நடந்தப்ப அவர் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல. போன வருடம் 2024 அவர் ஒரு இந்த மாதிரி நீங்க முதல்ல தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிற ஒரு கடிதம் போடும்போது அதை மறுத்து சபாநாயகர் எங்க மரபு இதுதான்னு அனுப்பிட்டாரு, பதில் அனுப்பிட்டாரு. அப்ப ஆளுநர் அவைக்கு போவதுக்கு முன்பே அவருக்கு தெரியும் இப்படிதான் நடக்குங்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அந்த அவைக்கு போறாரு. அப்ப அவைக்கு போகும்போது ஆளுநர் விருப்பப்படி நடக்கவில்லை. ஆளுநர் அங்கிருந்து கிளம்பி வருகிறார். அவர் raj bhavan உக்கு போய் சேர்ந்த பிறகுதானே அந்த ட்வீட் வந்திருக்கணும். அதுக்குள்ளே வந்துருச்சுங்க. நான் அப்ப வந்து சன் நியூஸ் போனின் ஆளுநர் இப்படி செய்யறது சரியா தவறா அப்படின்னு அதுல பேசிட்டே இருக்கும்போதே இந்த மாதிரி raj bhavan ல இருந்து ட்வீட் வந்திருக்குன்னாங்க. அதை வாசிச்சு காமிச்சாங்க போனின்லேயே. அது கிட்டத்தட்ட 10 நிமிஷம் போனின்னு வாசிச்சு காமிச்ச உடனே அந்த அந்த ட்வீட்ல இருக்கிற குறைகளை நான் சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இருக்கும்போதே ட்வீட் டெல் ஆயிடுச்சு, டெலீட் ஆயிடுச்சு. சார் ட்வீட் டெலீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஆங்கர் வந்து சொன்னாங்க. இல்லை இப்பதானே ட்வீட் போட்டாங்க, அதுக்குள்ள டெல் ஆயிடுச்சா அப்படின்னு யோசிக்கும் போது ஆளுநரே அப்பதான் போய் சேர்றாரு raj bhavan உக்கு. ஒரு மிகப்பெரிய மீறல். அதாவது ஆளுநர் வந்து முதலே அப்ப ட்வீட்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காருங்களா ஆயிருது. அவையில வந்து கண்டிப்பாக பழைய மரபு தான் பின்பற்றப்படும். ஆளுநருக்கு தெரிஞ்சுதான் போறாருங்க. அப்ப அதுக்கு முன்பே வந்து நீ ட்வீட் போடணுங்கிறத அவர் தயார் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. தயார் பண்ணி வச்சுட்டு போகும்போது ஆளுநர் raj bhavan உக்கு போய் ஆளுநர் மேற்பார்வையில ட்வீட் போடப்படும். ஏன்னா அது அபிஷியல் ஹேண்டில். ஆனா அப்படி நடக்கல. இவர் அங்க போன பிறகு அதுல இருக்கிற பிழைகளை உணர்றாரு. உடனே ட்வீட்டை டெல் பண்ணிட்டு வேற புது ட்வீட் போடுறாரு. அதுக்கு பிறகு அதையே மறைப்பதற்கு வந்து நேரடியாக முதல்வர் மேல குற்றம் சாட்டி அவர் நீண்ட விளக்க அறிக்கைகளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. பிறகு அதை வந்து திசை திருப்புவதற்கு முசிறிக்கு போறாரு. அப்ப டோட்டலா இப்ப என்ன நேரேட்டிவ் செட் ஆகுதுன்னா, தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் இவங்க எல்லாம் வந்து பழைய பிரிவினவாத கொள்கையில ஊர்னவங்க. இந்த பாரதம்ங்கிற தாய், தேசிய கீதம் இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்க தெரியாதவர்கள், மதிப்பு கொடுக்க மறுப்பவர்கள், தெரியாதவர்கள் கூட இல்ல மறுப்பவர்கள், இப்படிங்கிற நேரட்டிவா அவர் செட் பண்ண விரும்புறாரு. அடிப்படையான தவறே இதுல என்னன்னாங்க, திராவிட உணர்வு, தேசிய உணர்வு, தமிழ் தேசியம் இதுகளை வந்து ரொம்ப குழப்புறாங்க. தமிழ் தேசியமும் திராவிடமும் வேற வேற அப்படின்னு seeman ஓட கருத்தா இருக்கு. அப்படி இல்லை. தமிழ் தேசியமும் இந்திய தேசியமும் வேற வேற அப்படின்னு ஆளுநரோட கருத்தா இருக்கு. தமிழ் தேசியமும் இந்திய தேசியமும் திராவிடமும் வேற வேற, இப்படி இன்னொரு கருத்தை வந்து சொல்லிட்டே வராங்க. அடிப்படையில தமிழ சங்கம் அது வஜ்ரநந்தி சமண முனிவர் மதுரையில தொடங்குனது. எப்போனா கிட்டத்தட்ட கிபி 400கள்ல தொடங்கப்பட்டது. சமணம் பற்றிய ஆய்வுகள், சமண மதம் பற்றிய ஆய்வுகள், இதுதான் அதோட நோக்கம். என்ன காரணம்னா, தமிழ் பெருங்காப்பியங்கள்ல 3 சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி மற்றும் குண்டலகேசி. வளையாபதி குண்டலகேசி இரட்டை காப்பியம். 5 ஐங்குறுங்காப்பியங்கள் எல்லாமே சமண முனிவர்கள். இது எல்லாமே ரொம்ப 2000 இயர்ஸ் ஓல்டு. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாங்கிற ஒரு மாபெரும் தேசம், இன்றைய தேசம் கிடையாது. ஏராளமான சமஸ்தானங்கள், நம்ம பிரிட்டிஷ் ஆட்சி காலம் வரைக்கும் ஏராளமான சமஸ்தானங்கள். அதுக்கு பிறகு வந்து பிரிட்டிஷ் இந்தியா வருது. பிரிட்டிஷ் இந்தியாவில வந்து சுதந்திரம் வாங்கும்போது இப்ப இன்னைக்கு இருக்கிற இந்தியாங்கிற அமைப்பு. நீங்க இந்திய சுதந்திரம் இந்தியா வரும்போதே, இந்தியாங்கிற ஒரு விடுதலை அடைந்த இந்திய நாடு வரும்போது தமிழ்நாட்டை உள்ளடக்கிய மதராஸ் மாகாணம் அது தனியான ஒரு அரசியல் போக்கை கொண்டிருந்தது. அப்ப திராவிட நாடு. இப்ப எங்களோட ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் திராவிட நாடு கான்செப்ட் உண்டுங்க. ஆனா அதே மாதிரி வங்காளத்திலையும் தனி நாடு தான் கேட்டாங்க.
அது நிறைய பேர் அதை மறக்கிறாங்க. இன்றைய வங்காளம் அன்றைக்கு வந்து பாகிஸ்தானா பிரிவுபடுவதற்கு முன்னால் ஒன்றுபட்ட வங்காளமாக இருக்கும்போது சட்டமன்றத்துல, மாநில சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி, அதாவது 1947க்கு சுதந்திரத்துக்கு ஜஸ்ட் முன்னாடி, எங்களுக்கு வந்து வங்கதேசம் தனியா வேணும், வங்கதேசங்கிற பேரை அவங்க பயன்படுத்தல, இண்டிபெண்டன்ட் பெங்கால். இது நீங்க இந்திய சரித்திரத்தை படித்து பார்த்தாலே இது பூராமே தெரியும். அப்போ பாகிஸ்தான் ஜின்னா கேட்கிறாரு. இப்ப பாகிஸ்தானை கேட்கும் போது அவரு ஒரு ஏரியாவாக சொன்னது வங்காளத்தையும் சேர்த்தது. அப்ப ஜின்னாவோட அபிப்பிராயம் என்னன்னு லார்ட் மவுண்ட் பேட்டன் விசாரிக்கும் போது வெஸ்ட் பாகிஸ்தான் அது வந்து இன்றைய தேதிக்கு இருக்கிற, அதாவது பஞ்சாப பாதியா பிரிச்சு பிற பகுதிகளை இணைத்த பாகிஸ்தான், இது தனி, இவங்களோட கலாச்சாரம் தனி, வங்க கலாச்சாரம் தனி, அப்படி கொடுக்கறத பத்தி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னு ஜின்னா சொல்லியிருக்காரு. ஆனா காங்கிரஸ் அதை எதிர்த்தது. அதுக்கு பிறகுதான் வந்து இந்த வங்கம் வந்து நம்ம கிழக்கு பாகிஸ்தானாகவும் அங்க மேற்கு பாகிஸ்தானாகவும் பிரிந்து அதுக்கு பிறகு இன்றைய தேதிக்கு வங்கதேசம், வங்கதேசத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக சுதந்திரத்துக்கு முன்னாடி பல கோரிக்கைகள், பல பிரிவினை கோரிக்கைகள் இருந்தன. அது நம்ம ஹிஸ்டரியில ஒரு பார்ட். அது இன்றைய தேதிக்கு அந்த ஹிஸ்டரி பார்ட் நீங்க அழிக்க முடியாது. ஆனா அதுதான் காரணம், இவங்க எல்லாம் பிரிவினைவாதிகள், இவங்க வந்து இந்தியாங்கிற ஒரே நாடு கான்செப்டுக்கு எதிரானவர்கள், அது சொல்றது அபத்தங்க. ஏன்னா 89ல நமக்கு வந்து சட்டங்கள் மாற்றப்படும் போது, குறிப்பாக வந்து கட்சிகள் பதிவு சட்டம் மாற்றப்படும் போது, எல்லா கட்சியும் திருப்பி இன்னொரு வாட்டி அவங்க கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு விதியை சேர்த்து இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள்னு அந்த விதியை வந்து ஒத்துக்கொள்வதாக நம்ம அனுப்பின பிறகுதான் கட்சிகளை பதிவே கொடுத்தாங்க. அப்ப நானும் தராசு மக்கள் மன்றங்கிற கட்சியை இதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன் போட்டு இதே மாதிரி வந்து உறுதிமொழி ஏற்று அனுப்பி பதிவு வாங்கியிருக்கிறேன். எதுக்காக நான் சொல்ல வரேன்னாங்க, 89க்கு பிறகு எந்த கட்சியும் எந்த காலத்திலையும் வந்து இப்படி பேசவே முடியாது. ஸோ எல்லா கட்சிகளும் இந்திய தேசங்கிற ஒற்றை கான்செப்டுக்கு கட்டுப்பட்டவை தான். அப்போ ஒரு சுதந்திர நாள் தேசிய கொடி ஏற்றுகிற உரிமை அது வந்து மாநில அரசுகளுக்கு தரப்பட்டது. என்ன காரணம்? நம்ம தான் முதல் முதல்ல மாநில கீதம் கொண்டு வந்தோம். அதாவது இன்றைய தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து கொண்டு வரும்போதே ஒரு கொடி, தனிக்கொடி, மாநிலங்களுக்கு தனிக்கொடி வேணுங்கிற ஒரு குரல் வந்துச்சு. கலைஞர் அப்ப முதல்வர். இந்திரா காந்தி அம்மா அது வேண்டாம், நீங்க வந்து அதுக்கு போல இந்திய தேசிய கொடியை சுதந்திர தினத்தன்னைக்கு மாநில முதல்வர் ஏற்றட்டும், குடியரசு தினத்தன்னைக்கு கவர்னர்கள் ஏத்தட்டும். கவர்னர் அப்போ 2 வாட்டி கொடி ஏத்திட்டு இருந்தாங்க. எப்படி பிரிச்சாங்க? அப்பனா வந்து இந்திரா காந்தி அம்மாவும் வந்து இந்திய தேசியத்துக்கு எதிரானவர்களா? சரி, நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட இந்திய சரித்திரத்துல பல விஷயங்களை மாற்றி இருக்கிறோம், பல விஷயங்களை மரபா கடைபிடிக்கிறோம். அப்படி தமிழ்நாடு அசம்பிளியோட மரபு என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கடைபிடித்து வருகிற மரபு தான் கிட்டத்தட்ட 35 வருஷமா. ரவி வந்துட்டாரு ஆளுநரா, அவர் சொல்றாரு அதனால மாத்துங்க அப்படின்னா நாளைக்கு இன்னொரு ஆளுநர் வந்து இதை எப்படி மாத்துங்கன்னு சொல்லுவாரா?
சபை யாருக்கு கட்டுப்பட்டதுங்க? பேரவைத் தலைவர் கட்டுப்பட்டதுங்க. இன்னைக்கு தாங்க அப்பா என்னாச்சு பேரவைத் தலைவர். இதுக்கு முன்னாடி எத்தனை பேரவைத் தலைவர்கள் இருந்தாங்க? சரி, இதுக்கு முன்னாடி எத்தனை கவர்னர்கள் இருந்தாங்க? இன்னைக்கு தானே ரவி வந்து கவர்னரா இருக்காரு. அவர் என்ன பண்ணலாம்னா அவரே சொல்லிட்டாரு, நான் பேசாம எங்க சொந்த ஊருக்கு போய் விவசாயம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்னு. அதான் அவருக்கு பெஸ்ட்.